எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என் அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். வளர்ச்சி என்பது, இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி என்பது, என் தம்பி தங்கைகளே, நீங்கள் பட்டினி கிடந்து செத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்டில் எரிப்பதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் சோய்ப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுப்பதை வளர்ச்சி என்று காட்டுகிறார்கள். நாம் விரும்புகிற கட்டமைப்பு பிச்சைக்காரன் சோய்ப்பு மிஷினில் பிச்சை எடுப்பதல்ல, பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை உருவாக்குவதுதான் சரியான வளர்ச்சி என்று நினைக்கிறோம். பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்கிறான் பகத்சிங். அவன் இந்த முழக்கத்தை முன்வைக்கும் போது இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அடிமைப்பட்டு கிடந்த நாட்டில் பகத்சிங் இந்த முழக்கத்தை முன்வைத்தான். ஆனால் விடுதலை பெற்ற இந்த நாட்டில் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது பாருங்கள். நாட்டில் ஐயா Modi அவர்கள் பிரதமர் பதவிக்கு நிற்கும் போது நான் வந்தால் 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவேன் என்றார். ஆமா, 15 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்தின் வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடுவோம் நாங்க. அதே ஒரு தடவை ஐயா நிதின் கட்காரி கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்க என்னங்க இப்ப 15 லட்சம் போடுறீங்களே, ஒன்றும் போடலையே. ஏங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லை, அதனால நாங்க சொன்னோம், சும்மா வெற்று வாக்குறுதிகளை சொன்னோம், மக்கள் எங்களை ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்ப கேட்குறாங்க, எங்ககிட்ட பதில் இல்லை. அதெல்லாம் நாங்க சொன்ன ஒரு எலெக்ஷன் ஜூம்லாங்கிறார். யாரு? நிதி அமைச்சர், இப்ப இருக்கிற உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா. அது ஒரு எலெக்ஷன் ஜூம்லா அப்படிங்கிற சும்மா ஒரு தேர்தலுக்காக சொல்லுகிற ஒரு பொய் வார்த்தை.
அப்படித்தான் இப்போ நாங்கள் கட்டமைக்க விரும்புகிற அரசியல் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் இருக்க வேண்டும் என்கிறோம். மக்களுக்கான அரசியல். கட்சி அரசியல் என்றால் என்ன? கட்சி அரசியல் என்றால் கட்சியில் சீட்டு கொடுக்கும்போது தேர்தலுக்கு எவ்வளவு செலவு செய்வீர்கள், கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீர்கள் என்று கேட்டு அதில் எவர் அதிகமாக கட்சி கொடுப்பாரோ, தேர்தலுக்கு செலவு பண்ணாரோ அவருக்கு சீட்டு கொடுப்பது கட்சியில். அது கம்பெனி, அது ஒரு கம்பெனி. திமுக ஒரு கம்பெனி, அதிமுக ஒரு கம்பெனி. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும் பெரும் முதலாளிகளை வளர்த்துவிட்டு அவர்கள்ட்டிருந்து கமிஷனை வாங்கி கட்சிக்கென்று நிதி, கட்சிக்கென்று பொது நிதி 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி என்று வைத்திருக்கிற கட்சிகள் இந்த நாட்டில் தேர்தலை சந்திக்கும். கட்சிக்கென்று பலாயிரக்கணக்கான கோடிகள் சொத்து வச்சிருக்கு இந்த கட்சிகள். அது கட்சி அரசியல், காசுகளை முதலாளியிடமிருந்து வாங்கிக்கிறது, கார்பரேட்டுகளை உருவாக்கி வாங்கி வச்சுக்கிறது. தேர்தல் அரசியல் என்பது ஆட்சியில் ஏறி உட்கார்ந்திலிருந்து அடுத்த தேர்தலில் ஓட்டை எப்படி வாங்கலாம் அதை பற்றியே சிந்திப்பது. எப்படி சிந்திப்பது? தேர்தல் வரும்போது சிலிண்டருக்கு 200 ரூபாய் குறைவது தேர்தல் அரசியல். மக்கள் அரசியல் என்பது 2 ஆண்டுக்கு முன்பே 200 ரூபாய் குறைப்பது மக்களுக்கான அரசியல். தேர்தல் வரும்போது கச்சத்தீவை மீட்பேன் அடுத்த முறை வந்து என்று சொல்வது தேர்தல் அரசியல். கச்சத்தீவை மீட்டு விட்டு நான் மீட்டு விட்டேன் பாருங்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்பது மக்கள் அரசியல். 1000 ரூபாயை கொடுத்து விட்டு 1000 முறை இதை சொல்லி காட்டுவது தேர்தல் அரசியல். 1000 ரூபாய் கொடுத்தது மக்களின் காசு, மக்களுக்கான ஊக்கத்தொகை, மக்களுக்கான உதவித்தொகை என்றால் வாங்கிய மக்களுக்கு தெரியும் இல்லையா காசு கொடுத்துருக்காங்கன்னு. இந்த இப்படி மாற்றத்திற்கான விதையை என் மக்கள் தங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலிருந்தும் விதைக்க வேண்டும். நான் ஊழல் லஞ்சத்தை வெறுப்பவன். நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக இருப்பேன். நான் மது மத போதைக்கு எதிராக இருப்பேன். நான் வளச்சுரண்டலை தடுக்க உறுதியாக போராடுவேன். இப்படிப்பட்ட உறுதிமொழிகள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருந்தும் பிறக்கணும். இது யாரோ ஒருத்தர் வேலை, சீமானின் வேலை, அவங்க தங்கை காளி அம்மாவின் வேலை, இந்த கருத்து கூடாது. இது ஒவ்வொருத்தருடைய வேலை, நம் எல்லாருடைய வேலை, நம்முடைய பிறவி கடமை என்று நீங்கள் உணரணும். இது யாரோ ஒருத்தர் செய்யணும்னு நினைச்சிட்டு கூடாது. சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுபத்திலும் எழுதியிருக்கோம். நீங்க பார்க்கலாம், சுத்தம் சுகம் தரும். எழுதினவர் போயிட்டாரு, இறங்கி கூட்டுறவர் யாரு? ஏன் இறங்கி கூட்டுவராக நானாக இருக்கக்கூடாது, என் தங்கையா இருக்கக்கூடாது, நீங்களாக இருக்கக்கூடாது? புரட்சி என்பது எப்படி புறப்படும்? நீங்கள் வாழ்கிற தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். ஒவ்வொருவரும் அவரவர் தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். என் அன்பு தம்பி தங்கைகளே, சீருடை அணிந்து பள்ளிக்கு வர வேண்டும் என்பது மரபு.
ஒரு மாணவன் சீருடை அணிகிற நேரத்தில் எல்லோரும் சீருடை அணிந்து வரும்போது நாம் மட்டும் அன்யூனிஃபார்மில் சீருடை அணியாமல் சென்றால் என்ன ஆகிவிடும்? 1000 பேர் நிற்கும் போது நம்மால் ஒருவன் பின்னாடி மறைந்து கொள்ள முடியாதா என்று நினைக்கிறான். ஆனால் பிரேயர் ஹாலில் நிற்கும் போது, இறைவணக்கம் பாடுகிற போது, தமிழ் தாய் வாழ்த்து பாடுகிற போது அங்கே பார்த்தீர்கள் என்றால் யாருமே சீருடையில் இல்லை. ஏனென்றால் அந்த ஒரு மாணவன் எப்படி சிந்தித்தானோ அப்படி எல்லா மாணவனும் சிந்தித்தான். அப்ப என்ன செய்ய வேண்டும்? யார் சீருடை அணிந்து வந்தாலும் வரவில்லை என்றாலும் நான் சீருடை அணிந்து போவேன் என்ற உறுதியை ஏற்கும் போதுதான், நான் சரியாக இருக்கும் போதுதான் நாம் சரியாக இருக்க முடியும். நாம் சரியாக இருக்கும் போதுதான் நாடும் மக்களும் சரியாக இருக்க முடியும். இதுதான் கோட்பாடு. இது யாரோ ஒருத்தர் வேலை. அப்படித்தான் ஓட்டுக்கு காசு வாங்காதீர்கள் என்றால் யார் வாங்கவில்லை என்று கேட்கக்கூடாது. யார் வாங்கினாலும் வாங்கவில்லை, வாங்காவிட்டாலும் நான் வாங்க மாட்டேன். என் வாக்கை, மதிப்புமிக்க வாக்கை நான் விற்க மாட்டேன். யாரை எனக்கு பிடிக்கிறதோ, யாருடைய கொள்கை, யார் சொல்வது சரியாக இருக்குதோ, யார் வந்தால் வென்று வந்தால் இந்த தொகுதிக்கு நல்லது நடக்கும் என்று நினைக்கிறேனோ அவருக்குத்தான் வாக்கு செலுத்துவேன் என்ற முடிவை எடுக்க வேண்டும். மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. எல்லோரும் செய்தாலும் சேர்ந்து செய்தாலும் தவறு தவறுதான். எல்லாரும் சேர்ந்து செய்ததால் ஒரு தவறு சரியாகி விடாது என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன தத்துவம் நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கிறது? யார் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் சரியாக இருப்பேன். அப்படி ஒவ்வொருவரும் எண்ணிவிட்டால் சமூகம் சரியாகிவிடும். இதுதான் சமூக மாற்றத்திற்கான புரட்சி. அதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இந்த தேர்தலை அணுகுங்கள். மாறுதலுக்கான வரலாறு தந்திருக்க ஒரு வாய்ப்பாக பாருங்கள். வழக்கம் போல ஒரு தேர்தலாக இதை கடத்திவிட்டு கடந்து போகாதீர்கள். பல தேர்தல்கள் வந்துவிட்டது, எந்த மாறுதலும் இல்லை. வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொனமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது பொனமும் கூட எழுந்து நிக்குது, உசுர் இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்குது. அட தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து இப்போ போகுதடா கோவனமும் பறந்து, இப்போ போகுதடா கோவனமும் பறந்து.
பட்டு வேட்டி பற்றி கனவில் இருக்கும்போது அவன் கட்டிய கோவணமும் களவு போனது என்று கவிப்பேரரசு வைரமுத்து எழுதினார். நீங்கள் கட்டிய கோவணமும் களவாடப்படுவதற்கு முன்பு கண்விழித்துக் கொள்ளுங்கள் என் உயிரினும் மேலான என் சொந்தங்களே, என் உடன் பிறந்தார்களே. மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். ஒரு புள்ளியில் இருந்தான் அவ்வளவு பெரிய கோலம் உருவாகிறது. என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தான் முளைத்தது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தான் தொடங்குது. தொடங்குங்கள் புரட்சிகர அரசியலை, இந்த நிலத்திலிருந்து தொடங்குங்கள், மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்குங்கள். மாற்றத்திற்கான விதை தமிழக அரசியல் வரலாற்றில் மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்கப்பட்டது என்ற வரலாற்று பதிவை வரச் செய்யுங்கள் என் உயிர் சொந்தங்களே. என் அன்பு தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் தங்கையின் வெற்றி என்பது தனிப்பட்ட ஒரு மகளின் வெற்றியாக பார்க்க முடியாது, ஒரு கட்சியின் வெற்றியாக பார்க்க முடியாது. தமிழ் தேசிய இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றியாக, தமிழினம் தலை நிமிர்வதற்கான வெற்றியாக, பெண்களுக்கான உரிமையை மீட்பதற்கான வெற்றியாக, உழைக்கும் மக்களின் அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகிற ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு சமூகத்தின் வெற்றி, ஒரு தேசிய இனத்தின் வெற்றி என்ற எண்ணத்தோடு எளிய பிள்ளைகள் எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னோயே, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல ஒரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். என் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் 19 வாக்கை செலுத்தி வரிசை எண் 5 இருக்கிற இந்த மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, என் மக்களுக்கான வெற்றி, உரிமை இழந்து தவிக்கும் என் மக்களுக்கான வெற்றி. என் தங்கை காளியம்மாவுக்கு செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தமிழ் மீட்கும், தமிழ் இனம் காக்கும், மண் காக்கும், மலை காக்கும், கடல் காக்கும், தமிழ் பேரினத்தின் தன்மானம் காக்கும். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தங்கை காளியம்மாள் வெல்க.